அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி. இன்று சூரிய உதயம் அதிகாலை ஆறு மணி மூணு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் திருதியை திதி. அதற்கு பிறகு இரவு பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சதுர்த்தி திதி. அதற்கு பிறகு பஞ்சமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று காலை எட்டு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அஸ்வினி இருக்குது. அதற்கு பிறகு பரணி நட்சத்திரம் வந்துடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணியிலிருந்து நாள் முழுவதுமே சித்த யோகம் இருக்குது. நாம யோகம் இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் வியாகாதம். அதற்கு பிறகு கர்சனம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கு பிறகு பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் பவம் கரணம். அதற்கு பிறகு இருபது இரவு பதினோரு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் பாலவம். அதற்கு பிறகு கௌளவ கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று காலை எட்டு மணி மூணு நிமிஷம் வரைக்கும் உத்திர நட்சத்திரத்திற்கு இருக்குது. அதற்கு பிறகு அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலையில் மூணு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதற்கடுத்து இரவு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சனி ஓரை, ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை குரு ஓரை, எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை செவ்வாய் ஓரை, ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை சூரியன் ஓரை, பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரை சுக்கிரன் ஓரை, பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை புதன் ஓரை, பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை சந்திரன் ஓரை, ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை சனி ஓரை, மதியம் ரெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரை குரு ஓரை, மூணு மணியிலிருந்து நாலு மணி வரை செவ்வாய் ஓரை, நாலு மணியிலிருந்து அஞ்சு மணி வரை சூரியன் ஓரை, அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி வரை சுக்கிரன் ஓரை. ராகு காலம் காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் மூன்று மணி வரை இருக்குது. சூலம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசையில் சூலம். கிழக்கு திசையில் நம்ம முக்கியமான காரியத்துக்கு போகணும், நம்ம வந்து யாத்திரைகள் போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா பரிகாரம் வந்து கொஞ்சமாக தயிர் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி போகிற காரியங்கள் நல்லபடியாக வெற்றி அடையணும் அப்படின்னு வேண்டிட்டு அந்த தயிரை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போகிறது உங்களுக்கு வந்து அதிக நன்மையை கொடுக்கும். போகிற காரியங்களில் தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். அதே போல் சந்திராஷ்டமக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா அது உத்திரத்துக்கு வந்து காலையிலே முடிஞ்சு போயிடுறதுனால சந்திராஷ்டமம் எது வந்து பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா அஸ்த நட்சத்திரக்காரவங்க கொஞ்சமாக பால் எடுத்து அதில் சர்க்கரை போட்டு கலந்து அதை வந்து நீங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உங்கள் பக்கம் வராது. நீங்கள் வந்து போகிற காரியங்கள்லையும் செய்கின்ற வேலைகளும் தடங்கள் இல்லாமல் நடக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விசேஷம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சதுர்த்தி தினத்தினால க சங்கடகர சதுர்த்தி. அதே மாதிரி பரணி நட்சத்திரம் வந்து இந்த பித்ருக்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த ம பித்ரு இது வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு இந்த பதினஞ்சு நாள் இந்த இதில் வந்து புரட்டாசி மாதத்தில் வந்து நம்ம பண்ணுவோம். மகாலய அமாவாசை வரைக்கும் நம்ம பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணுற இதில் வந்து இந்த மகாபரணி அப்படின்ற நாள்லேயும் வந்து அதை வந்து பித்ருக்களை நினச்சி தீபம் ஏற்றுறவங்க அதை வந்து செய்வாங்க. அதனால அந்த இது வந்து மகாபரணின்றது இந்த பரணி நட்சத்திரம் வர்ற நாளில் பித்திருக்களை நினச்சி தீபம் போடுறவங்களுக்கு இது நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால கணபதி வழிபாடு பண்ணலாம். புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால வெங்கடேச வெங்கடேச பெருமாள் விஷ்ணு பகவானை நம்ம வந்து நாராயணரை வந்து வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி என்னென்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொன் பொருள், அதாவது நகை ஆபரணங்கள் வாங்குறதுக்கும் ஆடைகள் வாங்குறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. ஏதாவது ஒரு தீர்த்த யாத்திரை பயணம் செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. தெய்வ காரியங்கள் பூஜைகள் பண்ணுறது, மந்திரங்கள் படிக்கிறது, இந்த இது வந்து தெய்வ சிலைகள் வந்து பிரதிஷ்டை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி இப்போ புதுசாக வந்து நம்ம நடன அரங்கேற்றம் பண்ணுறதுக்கும் இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. நல்ல காரியங்கள் பொதுவாக செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்குமே வந்து இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.